வணக்கம் உறவுகளே, AGRICULTURE VEHICLE இன்றைக்கி விற்பனை கொண்டு வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா நியூ ஹாலண்டில் 5500ங்கிற டிராக்டர் தாங்க விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2014. இந்த வண்டிக்கு ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் வரக்கூடிய வண்டிங்க இது. இந்த வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்க்கும்போது பம்பரும் ஊக்குப்பட்டு மட்டும்தாங்க அவைலபிளாக இருக்குது இந்த வண்டியில். இந்த வண்டிக்கு டயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டும் ஒரு 50% கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர்னு பார்த்தீங்கன்னா பேக் டயர் ரெண்டும் ஒரு 80% கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா power steering, oil brake, double கிளச்சோட வரக்கூடிய வண்டிங்க இது. இந்த வண்டி மூலமாக நீங்கள் அக்ரிகல்ச்சர் எக்யூப்மெண்ட் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே யூஸ் பண்ணுறதுக்கு பெர்ஃபார்மன்ஸ் நல்லா கொடுக்கக்கூடிய வண்டி தாங்க இந்த நியூ ஹாலாண்ட் 5500ங்கிற டிராக்டர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சேறு ஓடலைங்க, அதாவது தொழி ஓடாத வண்டிங்க இது. இந்த வண்டிக்கு ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 55 ஹெச்பிக்கு இடையில வரக்கூடிய வண்டிங்க இது. இந்த வண்டியோட க்ரௌனு, கியர் பாக்ஸு, இன்ஜின் எல்லாமே நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லி ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காருங்க. இந்த வண்டியோட மேனி அவுட்லுக்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு தெளிவான கண்டிஷன்லேயே தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்போ நான் தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 3,65,000 ரூபா சொல்கிறாருங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க, நேரில் வரும்போது பார்த்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. இந்த வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையில் தாங்க இருக்குது. வண்டி பிடிச்சிருக்கோங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசிட்டு நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இந்த நியூ ஹாலாண்ட் 5500ங்கிற டிராக்டர் உங்களுக்கு இல்லைனாலும் சரி உங்கள் நண்பர்கள் உங்கள் உறவினர்கள் யாராவது கேட்டிருந்தாங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டரை விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை போட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.